ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி காலம்பரையே சும்மா வெளியில் அவுட்டிங் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வருவோன்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போனோம். மாயவரம் கோயிலுக்கு போவோன்ட்டு கிளம்புனோம். அப்போ போகிற வழியில் இந்த கிருஷ்ணர் கோயில் இருந்துச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரெண்டு பேருமே கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி டைப்பில் பண்ணியிருக்காங்க. அங்கே வந்து ஒரு கோகுலம் இருந்தது. அந்த மாடெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோ ஒரு நீட்டாக அவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணாங்க. மாடுல வந்து இந்த பசு மாட்டிலலாம் என்னென்ன வகை, மாடுங்களே நிறையா வகை இருக்குல்ல, அந்த மாதிரி அவ்வளோ வகை இருந்துச்சு. இது வந்து கோமாதா பூஜை பண்ணுனாங்க கோயிலுக்கு வெளியில். அதையும் பார்த்துட்டு அது கன்றுக்குட்டி ஒன்று தனியாக நிப்பாட்டியிருந்தாங்க. சும்மா பசங்களாம் ஜாலியாக அது விளாண்டுக்கிட்டு இருந்ததுங்க. அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணி அதுங்களுக்கு நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா கொடுத்து நல்லா பண்ணியிருந்தாங்க. சுத்தமாக இருந்துச்சு. நம்ம ரொம்ப கிட்ட அலோவ் பண்ணலை. ஏன்னா நாங்கள் மார்னிங் வந்து 7 மணிக்கெலாம் அங்கே போயிட்டோம். அந்நேரம் வந்து இந்த பால் கறக்கிற டைம்னு சொல்லுவாங்க, அந்த டைமுங்கிறதுனால அது கொஞ்சம் எட்டியிருந்தே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலெல்லாம் ஷீட்டு போட்டு மாடுக்கெலாம் நல்லா பாதுகாப்பாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அங்கேயே வந்து அந்த இதெல்லாம் படிக்கிற பசங்கள்லாம் இருந்துச்சுங்க. இது வந்து கிருஷ்ணர் கோயில். அங்கே அந்த கிருஷ்ணர் கோயிலுக்குள்ளே தான் அது இருந்தது மாடு. இது அது பார்த்துட்டு கிருஷ்ணர் கோயில் உள்ளார அலோடு கிடையாது, அதனால வெளியிலேருந்தே அப்படியே எடுத்தேன். கிருஷ்ணர் கோயிலும் ரொம்ப அமைதியாக நல்லா இருந்துச்சு. நல்லா இப்போ உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி பண்ணி ப்ரே பண்ணிவிட்டு அதோட வெளியில் வந்துட்டு சாமி கும்பிட்டு இது வந்து அடுத்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இது வந்து மாயவரம் கோயில், மாயவரம் சிவன் கோயில், மயூரநாதர் கோயிலுக்கு போனோம். இது வந்து சந்தன விநாயகர் ரொம்ப அழகாக சந்தனத்திலே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே கோயிலெலாம் போய் சாமி கும்பிட்டு, நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மாயவரம் கோயிலில் போய் பார்க்குறேங்க. போய் சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நல்லா சிறப்பாக இருந்துச்சு. அங்கேயே வந்து பிரசாதம்லாம் கொடுத்தாங்க, சக்கரை பொங்கல் இதெல்லாம். நாங்கள் ஏன்னா அங்கே வந்து 8 மணிக்கெலாம் போயாச்சு. அதனால் சக்கரை பொங்கல் அதெல்லாம் பிரசாதம் கொடுத்தாங்களா, எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து இது வந்து வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போனோம். போகிற வழியெல்லாம் ரெண்டு பக்கமும் அவ்வளோ கடைங்க வைத்தீஸ்வரன் கோயிலில். கடையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே போயிட்டு அந்த தூணெல்லாம் ஒவ்வொரு தூணும் அவ்வளோ இதாக இருக்குது. இந்த வைத்தீஸ்வரன் கோயில் வந்து செவ்வாய்க்கு ரொம்ப உகந்தது. சிவனை பார்க்க முடியல, அதனால் சும்மா போய் சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங்கு அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு.